இப்போ ஒரு தரப்பு மட்டும்தான் விவாகரத்து கோர்றாங்க அப்படின்னு வச்சுப்பேன், இன்னொரு தரப்பு வந்து வேணான்றாங்க அப்படின்னா ஒரு தரப்பு விவாகரத்து வேணும்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் வச்சுருப்பாங்கன்னா இன்னொருத்தர் மேலே வந்து குற்றச்சாட்டுகள் வந்து வச்சுருப்பாங்க, இந்தந்த விஷயங்களால் என்னோட இவரோட ஒத்து வாழ இயலவில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவங்க சொல்லுவார் இவங்களோட இந்த மனைவியோட என்னால் வாழ முடியாததுக்கு இந்த காரணங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ இந்த இரண்டு நம்ம இரண்டு பேரும் வெவ்வேறு காரணங்கள் சொல்லும்போது ஒருத்தர் சேர்ந்து வாழணும் அப்படின்பாரு, இன்னொருத்தர் வந்து சேர்ந்து வாழ முடியாது அப்படின்றதுக்கான காரணத்தை முன் வச்சிருப்பாரு. அப்போ நீதிமன்றம் வந்து ரெண்டையும் பரிசீலனைக்கு எடுத்துக்கும். இதுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக நீதிமன்றம் போக முடியாது. அதுக்கு முதல் நிலையாக வந்து ஒருவர் இன்னொருத்தருக்கு வந்து சட்டபூர்வ அறிவிப்பு கொடுக்கணும். ஒரு 15 நாட்களுக்கு முன்பாக ஒரு சட்டபூர்வ அறிவிப்பு கொடுத்துட்டு இந்த ஒரு 15 நாள் இடைவெளி விட்டுட்டு இந்த இடைவெளிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து மனமொத்த விவாகரத்துக்கு வரணும், அல்லது நான் வந்து நீதிமன்றம் செல்வேன் அப்படின்றது ஒரு அறிவிப்பாக கொடுத்துட்டு பொறுத்து இருந்து அது எந்த ஒரு உடன்பட்டு மனமொத்த மனமுறி வராத பட்சத்தில் இன்றைக்கி அதாவது ஒருத்தர் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் ஏன் விவாகரத்துக்கான காரணங்களை வச்சுருக்கோம், இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து பிடிக்கல இன்னும் உங்கள்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அந்த காரணங்கள்லாம் சரி செய்வதற்கான விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அது விவாகரத்தை வந்து அதன் பிறகு அந்த சட்ட அறிவிப்போடு கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுது.